வணக்கம் மக்களே, இன்றைக்கி நம்ம வெள்ளை ரவை உப்புமா செய்யலாம். அதுக்கு முன்னாடி சேனலை பார்க்குறவங்க ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் பட்டனை தட்டிட்டு பாருங்கள். வெள்ளை ரவை 1.5 டம்ளர் எடுத்திருக்கேன். அந்த வாணலில் போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். வறுத்த பதம் வாசனை வரணும், ரவையோட வாசனை வரணும், அந்த அளவுக்கு வறுக்கணும். சரிங்களா? நல்லா வறுத்துட்டு ஒரு தட்டில் கொட்டி வச்சுக்கலாம். பிறகு அதே வாணலில் எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு போட்டுக்கலாம். கடலைப்பருப்பு என்கிட்ட இல்லாதனால நான் போடலை. கடலைப்பருப்பு இருந்தால் நீங்கள் சேர்த்துக்குங்க. கூட 4 ஜீரகம் சேர்த்துக்குங்க. உடம்புக்கு நல்லது, சூட்டை தணிக்கும். கடுகு பொரிஞ்சோன்னே சின்ன வெங்காயம், பச்சை மிளகா வெட்டி வச்சுருக்கேன், அதையும் போட்டு வணக்கிக்கலாம். ஃபஸ்ட்டு வெங்காயத்தை போட்டுக்குங்க, அதுக்கப்புறம் பச்சை மிளகாயை போடுங்க. ஏன்னா மேலே வெடிக்கும் பச்சை மிளகா ஃபஸ்ட்டு போட்டிங்கன்னா. சரிங்களா? அதுக்கப்புறம் கருவேப்பிலை தழை சேர்த்துக்கலாம். உங்கள் வீட்டில் இஞ்சி இருந்தால் கொஞ்சம் சீவி அது கூட சேர்த்துக்குங்க. இஞ்சி ஃப்ளவர் பிடிக்கிறவங்க சேர்த்திக்கிங்க, இல்லாதவங்க விட்டுருங்க. இது கூடவே தக்காளி சேர்த்து செஞ்சால் கிச்சடி மாதிரி நல்லாயிருக்கும். நம்ம வெள்ளை உப்புமா மட்டும்தான் செய்கிறோம். வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை போட்டு நல்லா வணங்க விடுங்க. வணங்கினதுக்கப்புறம் 1.5 டம்ளர் ரவைக்கு 2.5 டம்ளர் தண்ணி அளவு வச்சு ஊற்றுங்க, கரெக்டாக இருக்கும். சரிங்களா? டம்ளரில் அதே டம்ளரில் அளந்து ஊற்றுங்க மக்களே. உங்கள் வீட்டில் என்ன சாப்பாடு இன்றைக்கி நைட்டுன்னு சொல்லி நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். சின்ன சேனலுக்கெல்லாம் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சரிங்களா? தேவையான உப்பு சேர்த்துக்குங்க. ரவைக்கு அது பத்தலைனா கூட சாப்பிட்டுக்கலாம், அதிகமாக போடாதீங்க, உப்பு அளவாக போடுங்க.
உப்பு போட்டாச்சு. தண்ணி நல்லா கொதிக்கணும். நல்லா கொதித்ததுக்கப்புறம் சிம்மில் வச்சுட்டு ரவையை கொஞ்சம் கொஞ்சமாக போடுங்க. போட்டு கட்டி பிடிக்காமல் நல்லா கிளறி விட்டுருங்க. இந்த உப்புமாவுக்கு தேங்காய் சட்னி, வெல்லம், சர்க்கரை இது மூணும் வச்சு சாப்பிட்லாம், நல்லா தான் இருக்கும். இப்போ ரவையை வந்து நல்லா கட்டி போயிடாமல் அந்த தண்ணி அந்த ரவையும் ஒன்றாகி வர வரைக்கும் சிம்லேயே வச்சு கிளறி விடுங்க. கிளறுனதுக்கப்புறம் மூடி போட்டு மூடிடுங்க, வேகட்டும். கட்டி ஏதாவது இருந்தால் கரண்டிலேயே உடச்சி விடுங்க. இப்போ தண்ணியும் ரவையும் ஒன்று சேர்ந்துருச்சு. இப்போ எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து அமுக்கி நம்ம அதே சூட்டில் கொஞ்சம் நேரம் வேக விடுவோம். எங்கள் வீட்டில் உப்புமா ரெடி ஆகிடுச்சு. நாங்கள் எல்லோரும் சாப்பிட போகிறோம். நீங்களும் சாப்பிடுங்க நேரத்துலையே.